அக்கா வீட்டு காக்கா ஒரு சொக்கா போட்டுச்சா. அங்க இங்க பறந்து போய் அழகு பார்த்துச்சா. பச்சை கலரு பச்சை கலரு சொக்கா பாருங்க, பஞ்சு வச்ச பாக்கெட் இருக்கு கொஞ்சம் பாருங்க. அக்கா வீட்டு காக்கா ஒரு சொக்கா போட்டுச்சா. அங்க இங்க பறந்து போய் அழகு பார்த்துச்சா. எட்டி நின்று எட்டி நின்று என்ன பார்த்துச்சா. என்னை வேண்டும் என்னை வேண்டும் என்று கேட்டுச்சா. தத்தி தத்தி அருகில் வந்து தலைய சாச்சுச்சா. பந்து ஒண்ணு மேல ஏறி பயந்து நின்னுச்சா. அக்கா வீட்டு காக்கா ஒரு சொக்கா போட்டுச்சா. அங்க இங்க பறந்து போய் அழகு பார்த்துச்சா. அப்பப்பா அப்பப்பா என்று கரைச்சுச்சா. அம்மாவிடம் அன்பாக உணவை கேட்டுச்சா. பாய்ந்து பாய்ந்து காயொன்றை கவ்வி கொண்டுச்சா. சர்ரென்று பறந்து சென்று மரத்தில் அமர்ந்துச்சா.